அமைச்சர் விஷக்கொடி என்ற பெயர்
ஏய் நரக.
கபில பூந்துட்டாதான் நெஞ்சில
குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்ஃபி. வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்ஃபி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தான்.
My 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 மைமா மைமா பேரு தாண்டாங்களே கபில பூந்துட்டா குஞ்சில. அத காரி முடிஞ்சிட்டாய்.
டேய், எங்க போற? எங்கடா போற? என்ன அசிங்கமான வார்த்தை பேசுறீங்க?
நான் என்ன பேசுனா?
வந்து கொஞ்ச நேரம் என்ன வார்த்தை பேசுறீங்க?
அந்த ஜாட்டு நல்லா இருக்குது, அதெல்லாம் அடிக்கிறேன்.
ஏய், எவ்வளவு பேர் அமர்ந்துக்காங்க, என்ன வார்த்தை பேசுற?
நான் என்ன பேசுனா?
என்ன கேக்குற நீ?
கபில்னு பூந்துட்டேன்,
ஏய், பேசலாமா? அத பேசலாமா?
கீழே இறங்கிட்டு இருக்கிறேன், சும்மா கீழே இறக்கிட்டு இருக்கிறேன்.
மேல தூக்காத.
நான் ஏதோ ஒரு தொத்து வாய் முண்டோம் நெஞ்சில, நான் தொத்து வாய் முண்டோம் ஏதோ தெரியாத சொல்லிட்டேன்.
நெஞ்சில நெஞ்சில சொல்லு. சொத்து வாயா நீ? பேசலாமா?
ஆ, அதுக்கு நீ சூத்த போட்டு கீச நியாயமா?
அந்த வார்த்தையை பேசலாமா இங்க? ஏய், இருந்து வராத.
எந்திரா யுவராஜா.
வாங்க, சீக்கிரம் வா, மேலே ஏறி வா.
ஓ கோத்தா வர முடியாது போடா. என்ன கோத்தா நீ உள்ள போய் வாரி ஆறுவா?
என்ன கேட்டா?
என்னடா நினைச்சுங்கிறா?
என்ன கேட்டா? என்ன
கோத்தா வர முடியாது போடா.
போத்தா இந்த பையன் பாத்துக்கிறான். ஏய், யாரை பார்த்து என்ன வார்த்தை கேக்குற? டேய்,
கோத்தா இறங்கி வாடா. டேய் இறங்கி வா.
இறங்கி வந்தா கொட்டை உறிஞ்சு போடும் முதுகு.
அடங்கோத்த இறங்கி வாடா.
திருப்பிடும் கோத்தன்றா.
அடங்கோத்த உனக்கு என்ன மரியாதை?
ஏய், மரியாதை வச்சு பேசுறா பாவிய.
டேய் உனக்கெல்லாம் மரியாதை தர முடியாதுடா, தர முடியாது.
மரியாதை தர முடியாதா?
என்ன பண்ணுவா?
இறங்கி வந்தா கதை கந்தலடா. சீக்கிரம்.
கோத்த இறங்கி வாடா.
சரி வாங்க. ஐயோ, ஏய், நாய் கொலிக்கிற மாதிரி கொலிக்கிறாமா?
என்னடா செவிலியா பசங்களை கை
ஏய், எங்க பாக்குறா? வாடங்க, வாடா வாடா.
என்னடா பண்ண பாடு?
ஏடா கத்துறா? ஏன் கத்துறா? என்ன போ? நான் நல்லா இருக்குதா?
நல்லா தான் இல்லை. என்ன பாட்டு
யார் வந்து பாடுன்றா?
பாருன்னு நானு
பாடுன்னு சொன்ன.
பாரு சொன்னேன் நானு.
அவன் என்ன கேட்டாங்கல்ல அவனை? என்ன என்ன கேட்டாங்கல்ல அவன்?
என்ன கேட்டான்?
ஓத்தான்றா ஒம்மான்றா அவனை போய் கேளுன்றா, என்ன வந்து பாடுன்றா?
அவங்க ஓத்தாரியால கேட்ட.
நான் பார்த்தேன்.
ஏய், நாலு எலும்புல நெருக்கிடுவேன். எம்மா உங்க பையனே
கோத்தா பேச புடிச்சு அறுத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஓத்தாவா
உன்னையும் ஓத்தான்றா என்னையும் ஓத்தான்றா அவன்.
வாழக்கிற வளர
கோத்தா பேசுறது சூத்து அறுத்துருவேன்.
ஐயோ டேய் தூரம் போயிடு.
அடுத்து சூப்பு வச்சு குடிச்சிடு.
கதை யாரோ குடிப்பா?
என்ன மச்சான் அடிப்பான் பழுக்குதா?
ஆ மச்சான் மச்சான்
கேட்கறானா அவன் கூட போய் சண்டை
ஓய்
நானா அவனுக்கு மச்சான்.
போட்டானா?
டேய் ஆமா எதுக்கு வந்தீங்க?
எதா ஆட்டாட தானே கொண்டு வந்தா?
எதுக்கு வந்தா? என்னது ஆடு மேய்க்குவா?
ஆடு மேய்க்கிறடா மாடு மேய்க்கும்.
ஆட்டோ ஓட்டோ அதானே.
மொத்த மூஞ்சாவணி பாடுறா சனகோருக்கு சூத்தாட்டம்.
ஆட்டோ எடுத்தா வந்தா
ஆட்டாட தானே கொண்டு வந்தேன். கோத்தா இந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
அடிப்பேன் உதைப்பேன் மெரிப்பேன் குத்துவேன் பல்ல கூட உடச்சிடுவேன்.
நேத்துக்கா?
பணம் பணம் குத்துக்கிறேன் பணம்.
ஏய் ஓத்தா உங்க அம்மானு கேட்கறான்.
ம் இந்த
எந்த பாடுறா பணம் கொடுக்கட்டும்.
பாட்டானா கொடுக்கலாம்.
என்னவோ பாடு வம்பு வச்சு
இந்த பாடு வாடாங்க. ஏய் பணத்தை இங்க வச்சுட்டு எங்கனா போய் பொறுக்கு போ.
டேய் பணத்தை யாரண்ட குத்தா?
பாடுறா மிரட்டுறான். பணத்தை வாங்கி என்ன மிரட்டான்டாவா? பணத்தை இவன் கேட்டான்டா.
ஏண்டா இது மாதிரி புள்ள பேர் எடுக்கிற?
ம்
என்ன
நல்ல பையன் பேர் ஏறுறா.
காரி அவன் மூஞ்சில காரி மூடா,
டேய் வாண்டா எனக்கு.
இல்லை
காரி மூடா, மூஞ்சி மேல மூடா. பணத்தை இவன் கேட்டான். வீட்டை தேடி போன வீட்டுல இவன் ஆள் இல்ல. பணத்தை அவங்க அம்மாட்ட தான் கொடுத்த. பணத்தை அவங்க அம்மாட்ட தான் கொடுத்த.
பணத்தை வாங்கிக்கணும். ஏன்டா தேவடியா பசங்களை இப்படி ஏமாத்துறீங்க?
இது சாட்சி யாரு? பணம் கொடுக்கும் போது அவன் பொண்டாட்டி காமினி,
பொண்டாட்டி காமினி, பொண்டாட்டி காமினி.
அவன் தான் சாட்சி இதுக்கு. பணத்தை வச்சுட்டு போ.
டேய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்தேன். இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி.
காமினி.
இவளுங்க ரெண்டு பேர் தானே கோத்தாளு கொண்டு வந்து அச்சுக்கிடா.
ஐயோ டேய்
என் பொண்டாட்டி காமினி கொண்டு வந்து அச்சுக்கோ.
உம்மா
எங்க அம்மாவுக்கு கொண்டு வந்து அச்சுக்கோ. ஆஃபர்
உம்மா கொடுவா,
டேய் என்னடா வார்த்தை?
அச்சுக்கிடா.
உம்மாவா?
ஏய் கொண்டு வந்து அச்சுக்கிடா.
உங்க அப்பா போய் எங்க அடிக்கிறது?
அடா
அடகன் அவன் என்ன சொல்றான்? பணத்தை அனுப்பிச்சு எங்க வந்து அடிக்கிற கேக்குறான். ஒப்பா போய் என்ன வார்த்தை?
மூத்திரம் வர மாதிரி.
ஒருத்தர் மரத்தாத்த இன்னும் கொஞ்ச நேரத்துல புடக்கு போது பாரு உனக்கு பின்னால. ஏய் வாங்க வாடகா.
எதா டேய் பணத்தை எங்க அம்மா வந்து என் பொண்டாட்டி என்ன தானே குத்தா, அவளை கொண்டு வந்து அச்சுக்கோ.
ஆமா சரி அது போகட்டுங்க வாங்க.
என்ன
இவ்வளவு கௌரவமா இறங்கி ஓடுறியா?
ஆ உங்கள்கிட்ட கேட்டா மறு கேள்வி.
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அதான் உம்மா இப்ப என்ன அதான் நான் தானே ஏமாத்த பையன் தாலியா.
தேடியா பையா.
டேய், என்ன வேலை தெரியும் உனக்கு?
டேய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட், சுத்த வேஸ்ட்.
இதுவா வேஸ்ட்? என்னடா கார்த்தி லோகேஷ்லாம் வந்துக்கிறாங்க, இது போய் வேஸ்ட்ன்றா? டேய்
கலைதேவியா வேஸ்டா?
டேய், சுத்த வேஸ்ட்டுடான்ற.
ஆ மச்சான் வேஸ்ட் தான்.
ஆ மச்சான் நான் உனக்கு, மச்சான் நான் உனக்கு.
என்ன எல்லாம் மிளகா டப்பாசு மாதிரி இருக்குது.
டேய், இது எதுக்கு? இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
விட்டா
அவர் வாஜாருக்கு தெரியும். வாஜாரா எப்படி அம்மாவன போ.
1008 போயிட்டா.
வந்த வாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க. அந்த போனா போதும் கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறேன். எவனை நல்லவன் நினச்சி நாங்க கம்பெனில சேர்க்கிறோமோ
யார பக்கத்துல
என் நரம்புக்கு எதுனா ஒண்ணு ஆகட்டும்.
யாரும் உள்ள போயிட்டு வெளியே வர போதுடா உனக்கு. டேய் சொல்லு,
என்னதா?
என்னடா வேலை தெரியும் உனக்கு?
என்ன கதையா சொல்லிக்கிறேன்? என்னடா
என்ன வேலை தெரியும்?
என்ன வேலை தெரியும் உனக்கு?
என் சிசிய பிள்ளை கேளு.
யார்? டேய் அவனு
நீ குரு, நான் சிசிய. வாஜார வணக்கங்க. வாஜார எப்படியா பையா வாஜார் பேசுற கை கட்டுறான்.
நல்லா இருப்பான், நல்லா இருப்பான்.
கை கட்டிட்டான்.
ஐயா, இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வந்து எவ்வளவு நேரம் இருக்கும்?
என்ன ஒரு வருஷம்.
அதுக்கு முன்னாடி என்ன வேலை?
என்னதா?
உம்மளை டொம்க்குன்னா கடி வாங்கலம்மா என் தாயம் ஓ மரகரா பம்ப பம்ப
டேய் பொம்மை கம்பல்லையா?
உண்மைதாங்க, உண்மைதான்.
அங்கே வேலை செய்துனா? ஆ
பம்ப கம்பல்ல தாங்க வேலை செஞ்சிருந்தேன்.
ஆ
இப்போ நம்ம மாதிரிலாம் வேலை செய்ய மாட்டோங்க, நாங்கள் நல்லா செய்வோங்க.
நீங்க நல்லா செய்வீங்க.
செய்ய
உண்மைதான்.
ஆ எப்படி
நீ செய்யறது எங்களுக்கு தெரியுங்க.
என்னது?
செய்வாங்க?
ரெண்டு பம்பை, ரெண்டு சிலம்புகார், ஒரு உடுக்க, 5 பேர் வருவாங்க.
ஆ ஒரு உடுக்க. ஆ 5 பேரு எப்படி வாசிப்பாங்க?
நான் கேட்கிறேன், செய்யும் தொழிலே தெய்வம்.
ஆ அது என்ன உண்மைதான்டா.
வந்து மாட்டினாங்கன்னா
போன் வந்து
இது முதல் தெருவுல, ரெண்டாவது தெருவில் அடிப்பாங்க, மூணாவது தெருவு என் தெருவு.
இது முதல் தெருவு. மூணாவது தெரு யார் தெருவு? மூணாவது தெரு உன் தெருவு.
சரி, நம்ம ஆளுங்க வந்துக்கிறாங்களே வாங்கி கொடுத்துடுவேன்.
ஆ வாங்கி கொடுத்துருவேன்.
அடிப்பாங்க பாரு.
என்ன வாங்கி கொடுப்பா?
என்னடா?
நாலாவது தெரு, மூணு தெரு,
ஆமாண்டா, நாலா தெரு ஏன் தெருடா? செம்மட்டு தெரு.
போன தெரு, போன போன தெரு, போன தெரு.
போன தெருவா?
நீ தான் பம்புக்காருக்கு அட்வான்ஸ் கொடுத்த ஆளா இருக்கும்.
நான் தான் அட்வான்ஸ் கொடுத்தேன்.
உங்க 3 பேர் 5 பேர் வந்தாங்களே, வந்துடு.
அட்வான்ஸ் கொடுத்து நீங்க ஆட்டத்துக்கு வந்துடும் நானு. ஆமா, என் தெருவில் எப்படி அடிப்பாங்க?
அட ஏன் கேக்குற?
நெருப்பு பறக்குமா அப்படியே?
அதுவும் போன தெருவுல 4 பேர் எங்க போய்க்கிறாங்கன்னு தெரியாது.
தெரியாது.
அவர் அட்வான்ஸ் வாங்கினாரு பாரு, ஒரே ஒரு ஆளு போய் வேண்டிய பணத்தை கொடுப்பாங்களோ கொடுக்க. அவர் ஒரு ஆள் மட்டும் மாட்டிக்கினேன். ஐயோ அம்மா.
ஏன் இது? ஐயோ
பம்பை கலை ஒரு நல்ல கலை.
ஆமாண்டா,
நம்ம வீட்டுல குப்பை இருக்கும், யார் இருக்கணும்?
எல்லாரும் வீட்டு குப்பை இருக்கும், பெருக்கிதான் ஆகணும் நம்ம.
இப்போ நம்ம நாடகம் ஆடுறோமே, நம்ம மட்டும்தான் இல்லை இல்லை இல்லைங்க சொல்றேன்.
நம்ம
சித்திரை மாசத்துல அட்வான்ஸ் கொடுப்பாங்க. பணம் வாங்கின உடனே டான்ஸை பார்க்காத போட்டுக்கல. சித்திரை மாசத்துல டான்ஸு ஏன் கேக்குற?
அடா போய் நல்லா தேம்ப மாரி யாரு?
ஆடி மாசம் வந்த உடனே தொடர்ந்து நாடகம். சித்திரை பூவி
ஆமா பத்துதான்.
போன வாடகை பட்டுலாம்.
டேய் வா, ஏன் அப்படி ஆடுறாங்க? இந்த வருஷம் இது போதும், அடுத்த வருஷம் வேற கம்பெனி போக போறது. மாடே இது அவனை.
உண்மைதாங்க. பம்பு கம்பெல்லாம் சிலம்பாடிந்தேன், சிலம்பாடிந்த உண்மைதான். இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டோம்.
ஏன்
நான் மென்டல்
வேற என்ன?
கம்பெனியே மென்டல் கம்பெனிடா.
டேய் யாரு கம்பெனி மென்டல் கம்பெனி.
ஒரு 15 மென்டலுங்களை ஒன்னா சேர்த்துக்கணும். நாங்க படுற பாடுகிறது பாரு. ஐயா தான் மென்டல் நம்பர் 1, நீ நம்பர் 2.
டேய்
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் இருக்கிறார், உள்ள பவுடர் போட்டுக்கிறார்.
யாரு
பாட்டில்
யாரு?
ஐயா பங்காளி அவரு
வணங்க வணங்க.
டேய் வரமாட்டோம் போட. இதை விட்டா இந்த ஒரு தலைவரை பார்த்து,
இதை விட்டா
முத்துவேடு தலைவரே, தலைவர் பார்த்து டேய்
இந்த ஒரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு போச்சு பாப்பாடா. என்ன
பையன் வாடா. டேய்
ஒரு காலத்துல ஓஹோன்னு ஓன ஊரு தாண்டா,
டேய் நான் பார்த்துக்கிறேன்.
டேய்
இப்ப தாண்டா ஊரு கொஞ்சம் தெளிவாக்குது. ஐயோ என் கண்ணுங்களே. சாராய கடை உடம்பு நல்லா இருக்குதா?
ஆமா நான் பார்த்துக்கிறேன்.
உம்மால கள்ளக்குறிச்சியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத, அதே போல காலை உடச்சி உன் பொண்டாட்டி காமினி பக்கத்துல படுக்க வச்சு.
டேய் அதை நான் பார்த்துக்கிறேன், நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
ஏன்? டேய் நான் வர மாட்டேன்.
டேய் அருமையான தொழில்.
டேய் போயிட்டு போடா, போயிட்டா.
இட்டும்ப போறியா ஐயாவியா?
ஆமா நல்ல தொழில் இருக்குது.
இட்டும்பப்பா.
ஆ
மேல் ஒட்டி வாக்க ஜீவா கம்பெனில ஒரு 80,000 வாங்கிக்கிறாரு.
ஆமா அவங்க தானே எனக்கு 1 லட்சம் தரணும். அப்படியே நிக்குதுடா பாக்கி.
அவங்க உனக்கு தரணும்.
எனக்கு தரணும் அவங்க.
என்ன பண்ணு?
போ, காலைல போய் வாங்கின்னு வா, நாங்க போறோம் ஒன்னாச்சு.
வெறுப்பாடு.
டேய் வணங்க.
டேய் நீ வா, உனக்கு அருமையான தொழில்.
டேய் என்ன தொழில
என்ன தொழில்? எந்த சாராய கேட்ட?
சாராய கடை
ஏன் சாராய கடை பக்கத்துல
பக்கத்துல?
பக்கத்துல போ மச்சான், நல்ல வேலைடா இது.
உனக்கு சாக்க நகர படுத்துறேன் கூட வந்து.
டேய் எனக்கு அந்த வேலை
நான் கூட முட்டை வாங்கி அவுச்சு உடிச்சு கொடுத்துட்றேன்.
நீ வாங்கினது. சரி, உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
எந்த?
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வலைய விரிச்சு போட்டா மாத்திரண்டு மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா பொம்மால
நக்கு
ஏய் வணங்க. அடிக்க மாட்டேன் வா, அடிக்க மாட்டேன் வாங்க.
அடிக்க மாட்டல, அவனை கூட சொல்லு.
டேய் மண்டையில போய் கூப்பிடுற அவனை.
ஒன்னா நம்பர் மென்டல் நீ தான்.
போக சொல்.
தங்கம் வாடா என் சேட்டு இந்த வாடா தேவடி அம்மா வாடா. அப்ப அப்ப கிளு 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 கிளு.
உன் காலில் கூட வீராஜம்மா, நான் பேசுனதுல தப்பு தான், தப்பு தான் ஆச்சம்மா.
தப்பு தானே? பேசலாமா? அது
பேச மாட்டேன் ஆச்சம்மா.
அப்படிலாம் பேசினா அடிக்க மாட்டேன்னு சொல்றான்.
எது காலை பிடிக்கிற?
உன் கால் நான் பேசுறது தப்பாச்சா?
அடிச்சா தான் நான் ஒத்துப்பேன்.
அதுக்காகவா? சரி போ,
போ, நான் பவுடர் காய்ச்சிடுவேன்.
போ, அப்படி போ.
ஆனா வச்சுமா நான் பேசுறது தப்பு.
நான் பவுடர் காய்ச்சிடுவேன். போ,
அட டேய், உன் சிச்சி என்ன சொல்ற பாரா?
என்னடா
உன் சிச்சி என்ன சொல்ற பாரு?
அவனை அடிச்சா தான் நான் ஒத்துப்பேன்.
ஏன் ஒரு குரு அடி வாங்குறது நியாயமாகுதா?
தேடா பையன் அடிறான்.
சொல்ல வந்து மூஞ்சில காரி துப்பான் அவன் மூஞ்சில.
என்னடா கால தாமதம் என்றால் கட்டுக்கால கொட்டி இருக்கிறேன். வாங்க, இந்த நாட்டின் பெயர் என்ன?
தமிழ்நாடு
ஏய், சத்தியபுரி நாடு.
சத்தியா போறேன். பானிபூரின்னு வைக்கத்தானா?
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷாக்கோடி.
வாழ்க வாழ்க.
விஷாக்கோடி பேரோட வந்து வருகிறேன்.
பாம்புக்கு தேனுக்கு இந்த விஷ கொடுக்க.
பள்ளியில விஷம், கொடுக்கல விஷம், உடம்பெல்லாம் விஷம் விஷம். அப்படி இருக்க எனக்கு இந்த உலகில் யாரு?
உண்மைதாங்க.
எனக்கு இந்த உலகில், இந்த உலகில் எங்களுக்கு
யாரு
ஈரடு உலகம் என்னைய போட்டிட,
இருஉலகம் என்னை போற்றிட
என்னைய போட்டிட அனைவரும் வணங்கும் பாதத்தில் எனக்கு ஏன் இந்த உலகில்
யாரு யாரு?
அப்படி ஒரு குகையில் ஒரு சிங்கமா வந்து கொண்டு வருகிறேன். சென்று மன்னரை சந்திக்க வேண்டும்.
உண்மைதாங்க.
புறப்பட சந்திக்கலாம்.
புறப்படு.